சரிதான்.
கண்டார் பகவான்.
ஆமம்மா.
தூண்டனது மணி விளக்கே
விளக்கை தூண்டி விட்டார் பகவானோ.
முத்து போன்ற மூன்று சுடர் முந்தானையில்
முந்தானையில் விழுந்திடுமா
கூட்டியல்லோ தான் பிடித்தார்.
தான்
தான் பிடித்தா
கோபாலன் தங்கை
கூட்டி எல்லோ தான் பிடித்தா
தான் பீடித்தார்.
கோபாலன் தங்கையரோ
முண்டமாக உருளுதையா பார்த்தாளே பார்வதியாள்.
பார்வதியாய்
இந்த பிள்ளை
எனக்கு வேண்டாம்
எனக்கு வேண்டா,
ஏழை ஆண்டி தடையனே
இந்த பிள்ளை எனக்கு வேண்டா,
எனக்கு வேண்டாம்.
ஈழையாண்டி சடையரே.
சுடர் ஒளியாக மூன்று சுடர் விழுந்தது.
ஆமாம்மா.
சரிதான்.
கூட்டி பிடிச்சு அது முண்டமா திரளுது.
ஆஹா.
உருண்டுகிட்டு இருக்கு பிள்ளை.
அப்ப இந்த பிள்ளைக்கு உரு படைத்தால்தான் அது அம்மான்னு சொல்லும், அப்பான்னு சொல்லும்.
ஆமாம்மா. டேடின்னு கூப்பிடும், மம்மின்னு கூப்பிடும்.
ஆமா.
ஆண்டவா, பிள்ளை வரை கேட்டதற்கு இப்படி ஒரு பெருமுண்டத்தை தரலாமா?
என்னம்மா பார்வதி, பிறக்கும் போது எல்லா பிள்ளையும் அப்படித்தான் இருக்கும்.
கால் உண்டா, கை உண்டா, வாய் உண்டா, வயிறுண்டா, ஆணென்று பெண்ணென்று உரு உண்டா?
கிடையாது. இல்லை இல்லம்மா, என்ன பிள்ளைன்னு கண்டுபிடிக்கவே கஷ்டமா இருக்கு.
அப்ப இந்த பிள்ளைக்கு நல்ல உரு படைச்சு எனக்கு ஆம்பளை பிள்ளைய ஜம்முன்னு கொடுங்க.
சரி, உரு படைக்க வேண்டுமானால் மருமகனாகி பிரம்மன் வந்தால் குழந்தைக்கு உரு படைக்கலாம்.
ஐயா மருமகனா வரணும், உடனே கூப்பிடுங்க, நல்லா கூப்பிடுங்க.
ஆமா, கூப்பிடட்டுமா? மருமகன் பிரம்மதேவன்.
ஆ என்ன மாமா என்ன
என்ன பருமகனா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
உங்க பிள்ளைங்கள்லாம் நல்லா இருக்காங்களா?
என்ன பாருங்க, எல்லாம் நல்லா சாப்பிட்டுட்டு ஜம் ஜம்னு உட்கார்ந்துருக்காங்க.
சரி, என்ன அழைத்த வேண்டிய காரணம் என்ன?
உங்களை கூப்பிட்டது ஒரு சின்ன காரணத்துக்கு தான்.
என்ன?
உங்க அத்தை இருக்காங்களா, என் பொண்டாட்டி பார்வதி, ஆ என்கிட்ட குழந்தை வேணும்னு கேட்டாங்க.
ஆமா ஆமா, உங்க பொண்டாட்டி தான். சரி.
கேட்டுட்டேன்.
ஆ அங்க பாருங்க, நானும் ஒரு குழந்தைய படைச்சு கொடுத்தேன். அது இப்படி ஆகி போச்சு.
ஆஹா, அப்படியா? இது குழந்தை தானா இது?
நீங்களும் சந்தேகப்படாதங்க, நல்லா பாருங்க அந்த குழந்தைய.
சரி. அப்படியா?
அத்தைக்கு ஆம்பளை பிள்ளை வேணுமா, அதை நீங்க படைச்சு கொடுக்கணும்னு உங்களை கூப்பிட்டுருக்கேன்.
ஆ சரி. அப்ப எங்க எங்க மாமிட்ட ரெண்டு வார்த்தை கேட்டுக்கிட்டுமா?
படைச்சு தாங்க. ஆ நாலு வார்த்தை நறுக்கா கேளுங்க உங்க அத்தை கிட்ட.
மாமி
நல்ல வார்த்தையை கேளுங்க மருமகனே.
மாமி எப்படி இருக்கீங்க?
நல்ல நலமாக இருக்கிறேன்.
நல்லா இருக்கீங்கள?
ஆமா,
நீங்க மாமாட்ட என்ன கேட்டீங்க?
மாமாட்ட என்ன கேட்பேன்?
ஆ
பட்டு சேலை கேட்க போறேனா, பவுன் கேட்க போறேனா?
ஆ
நல்ல ஆம்பளை பிள்ளையா படைச்சுதாங்கன்னு கேட்டேன்.
சரி.
அவர் இப்படி மொட்டு முழுக்குன்னு படைச்சு தந்துட்டார்.
உங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவே கிடையாது.
என்ன மருமகனே?
குழந்தை வேணா யார் கேட்க வேண்டியதான் நீங்க.
அடடா, அறிவு உள்ள மருமவன்.
என்ன என்ன?
ஏன் மருமவனே, உலகத்துல மாமியார் மருமகள் அப்படின்னு ஒரு கூச்சம் இருக்கும்.
ஆ இருக்கும்.
உங்களுக்கு கூச்சமே இல்லாம இப்படி ஒரு வார்த்தை கேட்டுவிட்டியே, சந்தேகம் வந்துருமே.
நீங்க சந்தேகப்படாதீங்க. உருவளைக்க வேண்டிய தொழில் என்ன சேர்ந்தது?
ஓ, அங்கன பறையணும்.
மாமா உயிர் தான் கொடுப்பாங்க.
ஆ
மருமகனே ஒரு குழந்தைக்கு உருப்பிடிச்சுதாங்கன்னு சொல்லியிருந்தா உடனே உரு உருப்பிடிச்சு தந்திருப்பா.
ம்
அதனால சொன்னேன்.
எனக்கு ஆம்பளை பிள்ளையா படைச்சு தந்துருங்க.
ஆண் ஆண் குழந்தை தானே, அப்ப குயிக்கா ரெடி பண்ணி தர்றேன்.
ஆம் என்று சொல்லி அந்த பிரமன் என்ன படைத்தார்?
என்னை என்னம்மா படைக்கின்றார்?
காலும் கையும் தான் படைத்தார்,
காலும் கையும் தான் படைத்தான்,
கண்ணு மூக்கு செவி படைத்தார்,
கண்ணு மூக்கு செவி படைத்தான்,
வாய் வயிறும் தான் படைத்தார்.
வாய் வயிறும் தான் படைத்தான்.
வாய்த்த புகழ் பிரம்மதேவன்
வாய்த்த புகழ் பிரம்மதேவன்
உயிர் படைத்தார்.
குழந்தை கூத்தா
நல்ல
உயிர் கொடுத்தார். குழந்தை கூத்தா
குழந்தைக்கு
உற்ற நல்லே பகவானோ.
கை கால் உரு படைத்து பார்வதியின் கையில் கொடுக்கிறார் பகவான்.
சரிதான்.
பார்வதி, பிள்ளை பிள்ளைன்னு கேட்டியா பாத்தியா, எப்படி ஒரு பிள்ளைய மருமகன் படைச்சிருக்காரு.
என்னங்க கொடுங்க. அடே அப்பா.
பிள்ளைக்கு நான் உயிர் கொடுத்துருக்கேன், வாங்கி பாரு, பேர் மட்டும் வச்சிருவோம்.
சரி. அடே அப்பா, சூப்பரோ சூப்பருங்க.
நல்லா இருக்கா?
ம்
அருமையோ அருமை.
ஆ, மருமகன் கைப்பட்ட பிறதான் பிள்ளை மாதிரி இருக்கு.
அப்ப மாமியார்லாம்
ஆமா.
மாமியார்லாம் மருமகன்கிட்டே பிள்ளை வாங்க வேண்டியதுதான்.
ஓஹோ.
நல்லது நல்லது
எதுக்கு?
ஏ ஆமா.
இல்ல நல்லது என்ன?
ஆ, நீ உங்க கைப்பட்டு கூறு இல்லாம இருந்து இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு.
ம் ஆமா.
இப்படி பிள்ளைய படைச்சு தந்திருக்கணும் நீங்க முதல்ல.
சரி.
சரி, பிள்ளை முத்திக்கோ.
ஆ, முத்திக்கிட்டேன்.
ஏன் அம்மா எச்சி விடாம முத்துமா?
அப்போ இப்படி முத்திக்கிறேன் ஐயா.
ஆ, பிள்ளைக்கு பேர் வச்சு கொஞ்சுவோமா?
சரி சுவாமி.
அழகு மகனுக்கு என்ன பேர் கொடுக்கிறார் பாருங்கள்.
ஏன்னா என்னம்மா
சுடரொளியில் பிறந்ததீனால்
பிறந்ததீனா
சுடலை என்றே
பெயர் கொடுத்தா
முண்டமாக
உருண்டதீனா
முண்டன் என்றே
பெயர் கொடுத்தா
மாயமாகி பிறந்ததீனால்
பிறந்ததீனா
மாயா ஆண்டி
என உரைத்தா
மூன்று பெயர் தான் கொடுத்தார்.
மூன்று பெயர் தான் கொடுத்தா
முற்கமுள்ள குழந்தைக்கு தான்
மூன்று பெயர் தான் கொடுத்தா முல்ல முல்ல குழந்தை கூத்தா.
மைந்தன் சுடர் ஒளியில் பிறந்ததினால் சிவசுடலை என்றும், முண்டமாக பிறந்ததினால் முண்டன் என்றும், மாயமாக பிறந்ததினால் மாயாண்டி என்றும், சுடலை மாயாண்டி முண்டன் என்று பெயரது கொடுத்தார்.
ஆமம்மா. சரிதான். ஆமம்மா. சரிதான்.
உள்ளன்.